முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா, சக்தியின் மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. ஓம் கம் கணபதே நம. ஓம் முருகாசரணம். ஓம் கந்தாசரணம். ஓம் சோம் சரவணபவாய நமக. இன்று விசுவாச வருடம் மார்கழி மாதம் 7ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 டிசம்பர் மாதம் 22ஆம் நாள், கிழமை திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். விரும்பிய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். தொட்டதெல்லாம் தொடங்கும் நாள் என்று. இன்று குடும்ப அங்கத்தினர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக இருக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். தேடி வரும் புதிய பொறுப்புகளால் அனுகூலம் ஆதாயங்கள் உண்டாகும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இன்று மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். அக்கம் பக்கத்தினரால் சில விரயங்கள் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள், திட்டமிட்ட பயணங்கள் எல்லாம் வெற்றியை பெறும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகமாகும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ஆரோக்கியத்தில் சில கவனங்களை செலுத்தினால் மட்டுமே ஆரோக்கியம் மேம்படும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி அந்யோன்யத்தில் சில குறைபாடுகள் ஏற்படும். கோபதாபங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அல்லாவிடில் பிரச்சனைகள் அதிகமாகும். எந்த காரியம் செய்தாலும் அவசரப்படாமல் நிதானமாக செய்வது நல்லது. பெண்களிடம் அதுவும் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். நண்பர்கள் உதவி செய்வார்கள். புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீட்டாளர்கள், புதிய கூட்டாளிகள் சேருவார்கள். ஒப்பந்தங்கள் விரிவாக்கம் செய்ய மனது துடிக்கும். அது வெற்றியும் பெறும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு லாப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு நண்பர்கள் போல் உங்களுடன் பழகுவதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மிதுனம், நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். சொன்ன காரியங்களை செய்து முடிப்பீர்கள். வாக்குவன்மை அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். போட்டி பந்தயங்களை வெற்றி பெற தாமதங்கள் ஏற்படும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவி அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். பெண்கள் சகோதரர்கள் உங்களுடைய சமூக அந்தஸ்து உயர்வதற்கு உறுதுணையாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். சகோதரருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தரும். அதே நேரத்தில் பழைய நண்பர்களை எதிரிகளாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். கடகம். இன்று பணியில் அழுத்தங்கள், பணி சுமைகள் ஏற்படும். அதனால் பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து சேரும். உங்களுடைய தம்பதி அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். அதை பார்த்து சிலருக்கு பொறாமையோடு வரலாம். சகோதரன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்களிடம், அதாவது குடும்ப அங்கத்தினரை தவிர மற்ற பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக பழகுவது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். நண்பர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். நண்பர்களின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். வியாபாரம், வணிகம் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி குழந்தைகளையும் மகிழ்ச்சியப்படுத்துவீர்கள். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். சிம்மம். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். நினைத்திருந்த காரியங்களை எல்லாம் இன்று செயல்படுத்தி வெற்றி காணப்போகிறீர்கள். உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். நண்பர்கள் உங்கள் திறமைக்கும் திட்டத்திற்கும் வெற்றி பெற உதவிகரமாக இருப்பார்கள். நீங்கள் விரும்பியபடி சகோதரர்கள், பெண்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். தம்பதி அந்யோன்யம் நன்றாக இருக்கிறது. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் எதிர்பாராத பிரச்சனைகள் வந்து நீங்கும். அதையெல்லாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். தொழிலில் நல்ல லாபத்தை, வருமானத்தை எதிர்பார்த்து இருந்த உங்களுக்கு எதிர்பார்த்தபடி வருமானங்கள் அதிகரிக்கும். மனம் என்னதான் எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் மனம் ஒரு இனம் புரியாத கவலையும் பயத்திலும் மனம் தனிமையை நாடும். அதையெல்லாம் விடுத்து இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். தியானம் செய்யுங்கள். எல்லோரிடமும் சகஜமாக பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் மனம் இறுக்கம் திறந்து இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகும். கன்னி.
நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். லாபம் என நினைத்து செய்கின்ற காரியங்கள் சில விரயங்களை தந்தாலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். தம்பதிகள் அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். காதல் மலரும். பெண்கள் சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் உங்கள் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய கூட்டாளிகள், புதிய ஒப்பந்ததாரர்கள் உங்களை அணுகுவார்கள். அதனால் ஒப்பந்தங்களை செய்து விரிவாக்கம் செய்வீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. ஒரு குடும்பத்துடன் ஒரு புனித யாத்திரை செல்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள். துலாம், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். அதற்கு தேவையான மாற்றங்களை செய்வீர்கள், முயற்சிகள் எடுப்பீர்கள். தம்பதிக்குள் ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கும். ஆனால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தவிர்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். பெண்களிடமும் சகோதரரிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். விரும்பிய பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் பணி சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்படுவதால் புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் பெருமை புகழ் உங்களுக்கும் புகழ் பெருமையை சேர்க்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். விருச்சிகம், தொழிலில் உங்கள் செல்வாக்கு கொடிகட்டி பறக்கும். உங்களுடைய பேச்சுக்கு எல்லோராலும் மதிப்பு இருக்கும். உங்கள் பேச்சில் ஒரு அனுபவம், முதிர்ச்சி, இனிமை, கண்டிப்பு என எல்லாம் கலந்து இடத்திற்கு தந்தால் போல் பேசுவதால் எல்லோராலையும் கவரப்படுவீர்கள். எல்லோரும் உங்களுக்கு அனுகூலமாகவும் இருப்பார்கள். குடும்பத்தில் தம்பதி ஒற்றுமை நன்றாக இருக்கிறது. பெண்கள் சகோதரர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். திறமையாக செயல்பட்டு வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்களை கவர்ந்து இருப்பீர்கள். தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து அதனால் பேரும் புகழும் பெறுவீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளை வித்தியாசமாக இருப்பதால் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் அவசியப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். தனுசு, இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நாளாக இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். உங்களுடைய செல்வாக்கினால் பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தம்பதி ஒற்றுமை சிறப்பாக இருக்கிறது. பெண்கள் சகோதரர்களெல்லாம் உங்களை சார்ந்திருப்பதால் இன்று மனம் மகிழ்ச்சி அடையும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறுவதால் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும்.
நண்பர்களுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் நீங்கள் சந்திப்பீர்கள். போட்டி பந்தயங்களில் பிரம்மாண்டமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். நல்ல தகவல் வருவது, எதிர்பார்த்த தகவல் வருவது என்று நடக்கும். அதுவும் தூர தேசத்திலிருந்து அந்நிய தேசத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். மகரம். என்னதான் திட்டமிட்டு செயல்பட்டாலும் சில தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டு பின் விலகும். தம்பதி ஒற்றுமையாக இருப்பீர்கள். பெண்கள் சகோதரர்களுக்காக சில அலைச்சல்கள் விரயங்களை சந்திக்க நேரிடும். நண்பர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். வேற்றுமொழி பேசுபவர்கள் அந்நியருக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற போராட வேண்டியிருக்கும். நல்ல தகவல்கள் வந்து சேர தாமதமாகும். போட்டி பந்தயங்கள் வெற்றி பெறுவதில் சிரமங்கள் ஏற்படும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். அவர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். உறவினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் சில சங்கடங்கள் வந்து சேரும். பெண்கள் சகோதரருக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். பம்பு வழக்குகள் என்று சாதகமான தீர்ப்புகளை தராததால் அதை தேடி போக வேண்டாம். வந்தாலும் அதை தவிர்த்து விடுவது நல்லது. குடும்பத்துடன் ஒரு குலதெய்வ வழிபாடு செய்வது மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. கும்பம். தெளிவான திட்டங்கள் மூலம் பணி சுமைகள், பணி அழுத்தத்தை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை வென்று உங்களுடைய வெற்றிகளை பதிவு செய்வீர்கள். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் தம்பதி ஒற்றுமை சிறப்பாக இருக்கிறது. அதனால் சில ஆதாயங்கள் ஏற்படும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவும் தொட்டதெல்லாம் தொடங்கும் நாளாகவும் இருக்கிறது. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். குழந்தைகள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வார்கள். குடும்பத்தில் குடும்பாங்கத்தினுடன் பழையவற்றை பேசி மலரும் நினைவுகள் போல ஒரு நிகழ்ச்சி நடத்துவது போல என்று எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தொட்டதெல்லாம் தொடங்கும் நாள். இருந்தாலும் மனைவியிடம் மட்டும் விளையாட்டுக்காக கூட ஊடலும் வேண்டாம், கூடலும் வேண்டாம். பாசத்துடன் பழகுங்கள், பத்திரமாக பழகுங்கள். தற்காலிக பிரிவை தவிர்க்கலாம். தொட்டதெல்லாம் தொடங்கி இன்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் இந்த நாள். மீனம். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற கடின உழைப்பு, கடின முயற்சி தேவைப்படும். பொறுப்புடன் செயல்பட வேண்டும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய தம்பதி அந்யோன்யத்தால் நீங்கள் எல்லோரும் மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருப்பீர்கள். உங்களுடைய செல்வாக்கு கூடும். சகோதரர்கள், பெண்கள் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க உதவிகரமாக இருப்பார்கள். இத்தனை சிறப்பு இருந்தாலும் நண்பர்கள் உங்களுக்கு எதிரியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும் என்பது சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் தொட்டதெல்லாம் தொடங்கும் காரியமாக என்று இருக்கிறது. நீங்கள் எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றி பெறும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும்.
எல்லாம் சிறப்பாகவே இருக்கிறது. வம்பு வழக்குகளை இன்று தவிர்க்கவும். அதனால் சாதகமான தீர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதால் வம்பு வழக்குகளை தேடி போக வேண்டாம். வந்த வம்பு வழக்குகளை தவிர்க்கவும் செய்யணும். வாழ்க்கை துணையின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழையும் பெற்றுத் தருவதால் அவர்களை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இந்த நாள் மட்டுமல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு தந்து காத்தருள்வாராக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி காணொளிகள் உங்களுடைய அலைபேசியில் தவறாமல் பார்க்க வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் தவறாது அழுத்தி விடுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம். ஓம் சௌம் சரவணபவாய நமக.